மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நம்மள தீர்ந்து இப்ப நானே நினைக்கிறேன் பாவம் பண்ணியிருக்கேன், அதனால இந்த ஜென்மத்திலையும் பொண்ணா பிறந்திருக்கேன்னு நினைச்சுக்கலாம். மனுஷ பிறவி இல்லையே, நம்ம புண்ணியம் பண்ணி நினைச்சுக்கலாம்.
எது பாவம் பண்ணதுக்கு பொண்ணா பிறக்குறீங்களா? இதான் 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 பிரச்சனையே. போன ஜென்மத்துல நான் பாவம் பண்ணதுனால தான் பொண்ணா பிறந்தேன்னு சொன்னீங்க பாருங்க, அதுதான் நீங்க இதோட பிரச்சனையே.
ஆமா, தப்பு.
இது என்ன மேட்ருனா, நேற்று நீயா நானாவில் பூர்வ ஜென்மத்தை நம்புபவர்கள் அதை நம்பாதவர்கள்ங்கிற தலைப்புல ஒரு பெரிய பஞ்சாயத்து. அதாவது நாங்களாம் இந்த ஜென்மத்தில் தான் இப்படி, போன ஜென்மத்திலையெல்லாம் அப்படி, வேற லெவலு வேற மாதிரின்னு ஒரு குரூப்பும், பூர்வ ஜென்மமும் கிடையாது ஒரு புன்னகையும் கிடையாது, சும்மா அந்த டாஸ்மாக்கில் விற்கிற 145 ரூபா மட்டமான கோட்டரை குடிச்சிட்டு வந்து வளரக்கூடாது, முன் ஜென்மம்ங்கிறதெல்லாம் ஒரு மன பிராந்தி அப்படின்னு ஒரு குரூப்பும் உட்காந்து மல்லு கட்டிக்கிட்டு இருந்தது. இதுல இந்த பூர்வ ஜென்ம கதைகளையெல்லாம் நம்புற சைடில் இருந்த ஆண்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க இந்த ஜென்மத்துல தான் இங்க பிறந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஆனா போன ஜென்மத்திலையெல்லாம் வேற மாதிரி அமெரிக்காவோட அதிபர்களா இருந்தோம், இந்த அகண்ட பாரதத்தையே அடக்கி ஆண்ட சக்கரவர்த்திகளா இருந்தோம், அலெக்சாண்டரோட படையில படை தளபதிகளா இருந்தோம், ஆனா எங்களோட கெட்ட நேரம், எங்களோட போதாத காலம், நாங்க போன ஜென்மத்தில் பண்ணின ஒரு சின்ன தவறு எங்களை இப்படி வர்ற பட்டிக்காட்டில் பிறக்க வச்சு பழனிப்பன் சைக்கிள் வீலுக்கு பெண்ட் எடுக்க வச்சிருச்சு, அதனாலதான் இந்த ஜென்மத்தில் நான் காலை இழுத்து இழுத்து நடந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டினாரு. இதையெல்லாம் கேட்டு கூட பஞ்சாயத்து தலைவர் கோபி அமைதியாக தான் இருந்தாப்புல, டென்ஷன் ஆகல. ஆனா அதுக்கப்புறமா அவர் இன்னொரு கதை சொன்னார் பாருங்க, அவ்வளவுதான் கோபி டென்ஷன் ஆயிட்டாப்புல. அதாவது ஹிட்லரோட நாஜி படையில நான் சோல்ஜரா இருந்த அதே ஜென்மத்துல அதே ஹிட்லரோட வதை முகாம்ல நான் கைதியாகவும் இருந்தேன் அப்படின்னு அவர் ஒரே போடா போட அவ்வளவுதான் கோபிக்கு கிறுகிறுத்து போச்சு. யோ என்னையா இது அநியாயமா இருக்குது, சினிமாவில் வர்ற மாதிரி டூயல் ரோலா, ஒரே ஜென்மத்துல கைதியாகவும் இருந்திருக்கிற சோல்ஜராகவும் இருந்திருக்கிறியா, இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே, வேற ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு அப்படின்னு இவரு கேட்க, அதுக்கு அவரு நீங்க நம்பினாலும் நம்பலனாலும் அதுதான் முதலாளி நெசம்ங்க, சரி நான் நம்பிட்டேன், நீ பக்கத்துல இருக்கிறவங்ககிட்ட மைக்க கூட அப்படின்னு கோபி அந்த பஞ்சாயத்தை ஒரு மாதிரி முடிச்சு வச்சாப்புல. இது இந்த பூர்வ ஜென்ம கதைகளை எல்லாம் நம்புற ஆண்கள் சைட்ல இருந்து பண்ணின comedy னா, அந்த பக்கம் பெண்கள் பண்ணதெல்லாம் அதை விட பெரிய comedy. அநியாயத்துக்கு அத்தனை பெண்களும் சொல்லி வச்ச மாதிரி போன ஜென்மத்துல மகாராணிகளாக தான் இருந்திருக்கிறாங்க, அரசியலம் குமரிகளாக தான் இருந்திருக்கிறாங்க, வசந்த குமாரிகளாக தான் இருந்திருக்கிறாங்க, மகாராணிகளாக தான் இருந்திருக்கிறாங்க. அதுவும் போன ஜென்மத்துல அந்த சிவனுக்கு பக்கத்துல உட்கார்ந்திருந்த அந்த பார்வதியே நான் தான்றாங்க, ராமருக்கு பக்கத்துல உட்கார்ந்திருந்த சீதா, கிருஷ்ணருக்கு பக்கத்துல இருக்கிற ராதா, அத்தனையும் நாங்க தான் இந்த பெண்கள்லாம் அடிச்சு சத்தியம் பண்றாங்கப்பா.
ஆண்களோட உருட்டுக்கு கொஞ்சமும் குறைவில்லாத இவங்களும் உருட்டுறாங்க. அதுலயும் ஒரு அம்மா உருட்டுச்சே, நான் போன ஜென்மத்துல மனுஷனே கிடையாது, மரமா இருந்தேன், அதனாலதான் இப்பயும் மரங்களோட என்னால பேச முடியும். எந்த ஒரு மரத்துக்கிட்ட என் கொண்டு என்னை கொண்டு போய் விட்டீங்கனாலும் ஒரு அரை மணி நேரம் அதுகிட்ட பேசி அது என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கெல்லாம் என்னால் எடுத்து சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு அரிய தகவலை சொல்ல, சரிம்மா நான் நம்பிட்டேன், நீ மைக்க பக்கத்தில் இருக்கவன்ட்ட கூட அப்படின்னு சொல்லி தான் கோபி அந்த பஞ்சாயத்தையும் முடிச்சு வச்சாரு. இந்த பெண்களோட மகாராணி கதையெல்லாம் கேட்கும்போது எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. காலங்காலமா பார்ப்பனியம் நமக்கு சொன்ன கதை தான், உங்களுக்கு அந்த கதை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது தான். மாதவிடாய் காலகட்டத்தில் இருக்கிற பெண்கள்லாம் சமைக்கவே கூடாது, அப்படி சமைச்சா அது தீட்டு, அதை சாப்பிட்டா அதை விட அது பெரிய தெய்வ குத்தமாயிரும் அப்படின்னு பார்ப்பனியம் காலங்காலமா நமக்கு சொல்லி வச்சிருக்குதுல்ல, அந்த கதை தான். இப்போ இந்த திருச்சி கல்யாணராமன் மாதிரியான அரை நிர்வாண பார்ப்பனர்கள்லாம் இந்த கதையை இன்னைக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பிடாதுங்கிறேன், சமைக்க பிடாதுங்கிறேன், ஏன்னு கேள்வி கேட்கக்கூடாதுங்கிறேன். ஏன்னு கேள்வி கேட்டு தான் நம்ம சமுதாயம் நாசமாக போனதே. அதெல்லாம் மாதவிடாய் காலகட்டத்தில் இருக்கிற பெண்கள்லாம் சமைக்கப்படாதுன்னா பிடாத, அதை ஏன்னு கேள்வி கேட்காம அப்படியே நம்பணும். அதுக்கு பின்னாடி பெரிய சயின்ஸ் இருக்குது, பிசிக்ஸ் இருக்குது, கெமிஸ்ட்ரி இருக்குதுன்னா இந்த பார்ப்பனியம் காலங்காலமாக உருட்டுச்சு, இப்பயும் உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அதுக்கு பின்னாடி அப்படி என்னதான் சயின்ஸ் வெங்காயம் இருக்குதுன்னு விசாரிச்சா, மாதவிடாய் காலகட்டத்தில் இருக்கும்போது ஒரு பெண் சமைச்சு அதை ஒரு ஆண் சாப்பிட்டானா அவன் அடுத்த ஜென்மத்தில் பன்றியா பிறந்து ரொம்பவே கஷ்டப்படுவானா. இதுதான் இவங்க சொல்லி வச்சிருக்கிற விளக்க வெங்காயம். இந்த லாஜிக் படி பார்த்தா இந்த பெண்கள் அத்தனை பேரும் முன் ஜென்மத்தில் மகாராணிகளா இருந்திருக்கிறாங்க, அரசியலும் குமாரிகளா இருந்திருக்கிறாங்க, ராஜகுமாரிகளா தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம ஊர்ல சுத்திக்கிட்டு இருக்கிற இந்த பன்றி குட்டிகள் பன்றிகள்லாம் ஒரு காலத்துல மன்னர்களா இருந்திருக்கத்தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா நம்ம ஊர்ல இப்ப இருக்கிற பெண்கள் அத்தனை பேருமே முன் ஜென்மத்துல மகாராணிகளா மட்டும்தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மகாராணிகள்லாம் மாதவிடாய் காலகட்டத்தில் இருக்கும்போது மன்னர்களுக்கு சமைச்சு போட்டிருக்கிறாங்க. அதை தெரியாம மன்னர்கள்லாம் சாப்பிட்டுருக்கிறானுங்க. ஸோ பழைய மன்னர்கள் தான் இப்போ பன்றிகளாகவும் பன்றி குட்டிகளாகவும் பிறந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. இதையெல்லாம் நான் சொல்லலை, பழைய பார்ப்பனிய சாஸ்திர சம்பிரதாயங்களையும் இப்போ நடைமுறையில் இருக்கிற விஷயங்களையும் கோத்து பார்க்கும்போது நம்மளால இந்த முடிவுக்கு தான் வர முடியுது. மன்னர்கள்லாம் தங்களோட மனைவிகள்லாம் மாதவிடாய் காலகட்டத்தில் இருக்கும்போது சமைச்சு போட்டு மானாவரியா சாப்பிட்டுருக்கிறாங்க. அதனாலதான் நம்ம ஊர்ல இப்ப ஏகப்பட்ட பன்றிகள் தெரியுது. அவ்வளவுதான். மற்றபடி இந்த பூர்வ ஜென்ம கதைகள், கர்மவினை கோட்பாடுங்கிறதெல்லாம் பார்ப்பனியம் காலங்காலமா நம்ம மேல வலுக்கட்டாயமா திணிச்சு வச்சிருக்கிற ஒரு விஷயம்தான். நேற்று neeya naana ஷோவில் இதை பத்தியும் கொஞ்சம் பேசுனாங்க. ஆக்சுவலாக அதோட ரெண்டு சைடுகளையும் பேசுனாங்க. ஒரு பக்கம் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கைங்கிறது பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்களோட வெளிப்பாடு தான். போன ஜென்மத்தில் நாம பாவம் பண்ணியிருக்கிறதுனால தான் நாம இப்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி போன ஜென்மத்தில் நாம பண்ணின புண்ணியம் தான் இந்த ஜென்மத்தில் நம்மளை சொகுசா வச்சிருக்குது அப்படின்னு ஒரு சாதாரண ஆடியன்ஸோட பார்வையிலிருந்து ஒரு அம்மா பேச்சு. அதுக்கு இந்த பக்கம் இருந்தவங்கெல்லாம் அப்படி கிடையாது, இப்படி சொல்லி தான் நம்மளை காலங்காலமாக அடக்கி வச்சிருக்கிறாங்க. ஜாதி சிஸ்டத்தை காப்பாத்துறதுக்காக தான் இந்த பூர்வ ஜென்மம்ங்கிற பீத்த கதையை வர்ணாசிரமத்தை கட்டி காப்பாத்தி அடுத்த ஜென்மத்துக்கு அதை அப்படியே கன்வே பண்றதுக்காக தான் இந்த முன்ஜென்ம கதைகளையும் பாவ புண்ணிய கதைகளையும் சொல்லி நம்மளையெல்லாம் ரொம்ப நாளாக ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த பூர்வ ஜென்மம் முன் ஜென்மம்ங்கிறதெல்லாம் உண்மையா பொய்யாங்கிற ஆராய்ச்சிக்குள்ளேயே நாம போக தேவையில்ல. அது கடைஞ்செடுத்த பித்தலாட்டம், கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம்ங்கிறதையும் இந்த சைட்ல இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசினாங்க. நம்ம ஊர்ல கீழ் ஜாதியில பிறந்த ஒருத்தனுக்கு அவனோட ஜாதியை இழிவை பத்தின எண்ணமே வந்துடக்கூடாது. நம்மளையெல்லாம் கீழ் ஜாதின்னு சொல்றான்ல ஒருத்தன், அவன் என்ன பெரிய புடுங்கி, அவன் என்ன மேல் ஜாதி, ஏன் நாம மேல் ஜாதிக்காரனா மாற முடியாதா அப்படிங்கிற எண்ணம் கீழே இருக்கிறவனுக்கு வந்துடவே கூடாது. சூத்திரனா பிறந்த ஒருத்தன் சூவை மூடிக்கிட்டு கடைசி வரைக்கும் அதுலயே இருந்துதான் சாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பூர்வ ஜென்ம கதைகளையும் பாவ புண்ணிய பீத்த கதைகளையும் நம்ம மேல வலுக்கட்டாயமா திரும்ப திரும்ப சொல்லி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தியும் இந்த சைடில் இருந்தவங்க நேற்று நீயா நானாவில் பேசினாங்க. ஆக்சுவலா நீயா நானாவில் இதை ஒரு டாப்பிக்கா எடுத்து பேசுனதுக்காக விஜய் டிவியை நாம பாராட்டணும். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு இந்தியா பார்ப்பனியத்தின் பிடிக்குள்ள மறுபடியும் மெல்ல போயிட்டு இருக்குது. பழைய பார்ப்பனிய பைத்தியகாரத்தனங்களையெல்லாம் உலக மகா விஞ்ஞானம் ஈடு இணையில்லாத சயின்ஸ்னு பேசுற ஒரு பெரிய கூட்டம் உருவாகிட்டு இருக்குது. நாம் இந்த 100 வருஷத்துல எதையெல்லாம் பைத்தியகாரத்தனம்னு தூக்கி குப்பையில் எறிஞ்சோமோ அதையெல்லாம் உலக மகா விஞ்ஞானம்னு சொல்ற ஒரு கூட்டம் இப்ப வந்துகிட்டு இருக்குது. அதுவும் பிஜேபி இப்ப புரூட்டல் மெஜாரிட்டியோட இருக்கிற இந்த காலகட்டத்தில் அது ரொம்ப வேகமா வளர்ந்துகிட்டு இருக்குது. திரும்பவும் சொல்றேன், பார்ப்பனியத்தின் பிடிக்குள்ள இந்தியா இப்ப மெல்ல போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி சமயத்துல இந்த பிற்போக்குத்தனங்களையெல்லாம் ஒரு விவாத பொருளாக்கி அதை வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற இந்த neeya naana மாதிரி ஷோக்களையெல்லாம் நாம கண்டிப்பா என்கரேஜ் பண்ணணும். ஆக்சுவலா இதுக்கே சங்கிகள்லாம் இன்னும் எப்படி எதிர்ப்பு தெரிவிக்காம இருக்கிறானுங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா பூர்வ ஜென்மா, முன் ஜென்மா, பாவ புண்ணியம் இதெல்லாம் இந்துக்களுடைய நம்பிக்கை. இதை neeya naana விவாத பொருளாக்கி இருக்குது. அதுல இந்துக்களோட நம்பிக்கைக்கு எதிராக பேசுறாங்க, அது இந்துக்களோட மனசை புண்படுத்துது அப்படின்னு எந்த சங்கியும் ஏன் இன்னும் ஆரம்பிக்காம இருக்கிறான்னு எனக்கு புரியல. இந்துக்களோட நம்பிக்கையை விவாத பொருளாக்குற இதே neeya naana முஸ்லிம்களோட மறுமைனாலையும் கிறிஸ்தவர்களோட நியாய தீர்ப்புனாலையும் கேள்வி கேட்குமா அப்படின்னு எந்த சங்கியும் ஏன் இன்னும் பொங்காம இருக்கான்னு எனக்கு தெரியல. சரி, அவனுங்க பொங்காத இருக்கிற வரைக்கும் நல்லது. இதை இன்னும் எவ்வளவு நாளைக்கு பேச முடியும்னு தெரியல. ஆனா இன்னைக்கு பேச முடியுது, அது வரைக்கும் சந்தோஷம். திரும்பவும் சொல்றேன், இந்தியா பார்ப்பனியத்தின் பிடிக்குள்ள மெல்ல போயிட்டு இருக்குது. பழைய பார்ப்பனிய பைத்தியகாரத்தனங்களை எல்லாம் உலக மகா விஞ்ஞானம்னு பேசுறதுக்கும் அதை புனிதப்படுத்துறதுக்கும் ஒரு பெரிய கூட்டம் ரெடியா இருக்குது. இது நம்மளையெல்லாம் எங்க கொண்டு போய் விட போகுதுன்னு எனக்கு தெரியல. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.